தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கட்சியை கலைக்க ஆலோசனை நடத்துகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். கட்சியை கலைக்க ஆலோசனை நடத்துகிறார். யார் கட்சியை கலைக்க ஆலோசனை நடத்துகின்றார் என்று கேட்கிறீர்களா? அவர் வேறு யாரும் அல்ல, நம்முடைய தளபதி தான் கட்சியை கலைக்க ஆலோசனை நடத்துகிறார். நடிகர் விஜய் கட்சியை கலைப்பது சம்பந்தமாக ஆலோசனை நடத்தியுள்ளார். நேற்றைய தினம் 41 பேரை வரவழைத்து அவர்களுக்கு ஆறுதல் கூறிய விஜய் கட்சியின் மூத்த நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தியுள்ளார். கட்சியை கலைப்பது சம்பந்தமாக அவர் கருத்து தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. விஜய் மக்கள் இயக்கத்தை மீண்டும் தொடரலாமா என்று அவர் ஆலோசனை கேட்டுள்ளார். ஏனென்று சொன்னால் தமிழக வெற்றி கழகம் பிரச்சனைகள் மேல் பிரச்சனைகளை சந்தித்து வருகிறது. விஜயால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. விஜய்க்கு ஆலோசனை வழங்க நல்ல ஆலோசகர்களும் கிடையாது, அரசியல் ஆலோசகர்களும் கிடையாது, சட்ட நிபுணர்களும் கிடையாது. ஆகவே விஜய் மனம் நொந்து போயுள்ளார் என்று கூறப்படுகிறது. கரூர் பிரச்சனைக்கு பிறகு அவர் மனம் ஒடிந்து போயுள்ளார். கட்சியை கலைப்பது சம்பந்தமாக கட்சியின் முக்கிய நிர்வாகிகளிடம் பேசியுள்ளார். விஜய் மக்கள் இயக்கத்தை தொடரலாமா என்று ஆலோசனை கேட்டுள்ளார். ஆனால் மூத்த நிர்வாகிகள் கட்சியை கலைக்கக்கூடாது என்று அவர்கள் கூறியுள்ளனர். கட்சியை கலைக்கக்கூடாது, கட்சியை வழிநடத்துவோம் என்று கூறியுள்ளனர். ஆனால் விஜய் குழப்பத்துடன் உள்ளார். கட்சியை கலைத்துவிட்டு விஜய் மக்கள் இயக்கத்தை மட்டும் தொடரலாம் என்ற முடிவோடு உள்ளார் என்று கூறப்படுகிறது. ஆனால் கட்சியின் மூத்த நிர்வாகிகள் கட்சியை கலைக்கக்கூடாது என்று அறிவுரை கூறியுள்ளனர்.